ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மாலத்தீவுகள் அரசின் மூன்று அதிகாரிகள் பிரதமர் மோடியை இஸ்ரேலின் பொம்மை என கிண்டல் செய்தனர். அதற்கு பதிலடி தரும் வகையில் இந்தியர்கள் பாய்காட் Maldives என்ற சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். மாலத்தீவுகள் தரவுகள் படி இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளது. கடந்த வருடம் அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஐந்தாக இருந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஏப்ரல் முதல் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாக குறைந்துள்ளது. மாலத்தீவில் இந்திய சுற்றுலா பயணிகளின் பங்கு பனிரெண்டு சதவீதமாக இருந்தது ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக பாதியாக குறைந்துள்ளது. கடந்த மூன்று வருடங்களில் மட்டும் சுமார் ஆறு லட்சம் இந்தியர்கள் மாலத்தீவுகளுக்கு சுற்றுலா சென்றுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி மாலத்தீவுகளுக்கு சுற்றுலா செல்பவர்களை குறிவைத்து உள்நாட்டு சுற்றுலாவை ஊக்குவிக்கும் வகையில் தான் லட்சத்தீவு கடற்கரையில் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்திருந்தார். இதனை அடுத்து லட்சத்தீவு செல்ல இந்திய மக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். அரசாங்க தரவுகள் படி லட்சத்தீவுக்கு பயணிகள் போக்குவரத்து இரு மடங்காக அதிகரித்துள்ளது. இந்த வருடம் ஏப்ரல் முதல் ஜூன் வரை மட்டும் இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் லட்சத்தீவுக்கு சென்றுள்ளனர். கடந்த வருடம் இதே மாதங்களில் இது பதினோராயிரத்தி எழுபத்தி நான்கு பேர் சென்றிருந்தனர். லட்சத்தீவுக்கு இயக்கப்படும் விமானங்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்றிலிருந்து இப்பொழுது நூத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. இது கடந்த ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட மூன்று புள்ளி ஐந்து மடங்கு அதிகரித்துள்ளது. இந்திய பயண முகவர்கள் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் அனில் கல்சி கூறுகையில், தற்போது செயல்பட்டு வரும் விமான நிலையம் நவீனப்படுத்தப்பட்ட பின்னர் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மூன்று மடங்கு அதிகரிக்கும் என்றார்.